அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை மனதார நினைத்து தீபமேற்றி வீட்டில் வழிபட்டு வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமானை வழிபட்டு வருவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசியில் பரணி, அஸ்வினி, அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். சுப செய்திகளால் மனம் மகிழும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை தரும் வகையில இருக்கு. தொலைதூர பயணங்களால் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் ஏற்படும். முன்னேற்றங்கள் ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த வாரம் பொறுத்தவரை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர் ரக வாகன வசதி அமையும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நன்மையை தரும் வகையில் இருக்கு. எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்க முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் தயவால் பயன் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புத்திர பாக்கியம் உயர்படக்கூடிய ஒரு காலகட்டம். வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமாக பணம் செலவு செய்ய ஏற்பாடுகள் காத்திருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செய்திகள் மூலம் மனம் மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். தன வரவு அமைவதால் நீங்கள் தான தர்மங்களை ஈடுபாடு செய்ய வேண்டும். மாணவர்கள் தங்கள் தெளிவான அறிவில் பாடங்களை சுலபமாக கிரகித்து கொண்டு அதிக பயன் பெறுவாங்க. இதனால் அவர்களின் பெற்றோர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடன் உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருப்பதால் எதிரிகளின் கொட்டம் அடங்கும். அரசு பணியில் புரிபவர்களுக்கு மிக விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பீங்க. அதிக முயற்சிகள் அவர்கள் வெற்றிக்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வர உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர அந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசியில் பிறந்தவர்கள் தலைமை பொறுப்புல அதிக அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனையும் சவால்களையும் தைரியமாக கையாளுவாங்க. மேசராசிக்காரர்களுக்கு இயற்கையில் ரசிப்பதில் ஆர்வம் அதிகமாக இருக்கு. இந்த ராசிக்காரர்களிடம் நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கலாம். இந்த ராசியருக்கு உடலில் பல ஆற்றல்கள் வருகின்றது. ஆனால் அது அவர்களின் சோம்பேறித்தனத்தால் வீணாகிறது. மேச ராசிக்கு பிடிவாத குணம் அதிகம். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிகம் கவனமுடன் இருப்பாங்க. மற்றவர்கள் மேச ராசியை விரும்புவதற்கான சில காரணங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் மிகவும் நகைச்சுவை உணர்வு உடையவர்கள், குறும்புத்தன்மையை கொண்டிருக்கக்கூடியவர்கள். மேசராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை போல குணம் கொண்டிருக்கக்கூடியவர்கள். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுவதில் திறன் கொண்டவர்கள். இந்த ராசியில பிறந்தவர்கள் நகைச்சுவை தன்மையால் அவரை சுற்றி இருப்பவர்களை அனைத்து கவலையும் மறந்து மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடியவர்கள். வரலாற்று கூற்றுப்படி செவ்வாயே போரின் கடவுள் என்று சொல்வாங்க. மேசராசியில செவ்வாயை ஆளப்படுவதால் அவர்களுக்கு தைரியம் சற்று அதிகமாக இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுத்து விட்டால் அதனை முடிக்கும் வரை தன்னம்பிக்கையுடன் தைரியமாக போராடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை பிரச்சனை என்று இவர்களை நம்பி வருவோரை சாகும் வரை தன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருப்பதும் காப்பாற்றும் குணம் படைத்தவர்கள். மேசராசிக்காரர்கள் எப்பொழுதும் தாம் அமைதியானவர்கள் என்னும் உறுதிப்பாட்டில் மனதில் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேசராசியை ஆண் ராசி என்று கூறுவாங்க. இவர்களுக்கு காதல் என்று வரும்பொழுது பழைய காலத்து முறைப்படிதான் பழகக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை அவர்கள் மிகவும் மன உறுதியானவர்களாகவும் சுயமரியாதை உடையவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். போட்டி என்று வந்தால் முதலில் நிற்கக்கூடியவர்கள். எவ்வளவு கடினமான போட்டியாக இருந்தாலும் அதில் இருந்து எப்பொழுதும் பின்வாங்க மாட்டாங்க. ஆகையால் இவர்களிடம் போட்டி போடும் நபர்கள் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும். இவர்களுக்கு விளையாட்டு திறன் இயற்கையாகவே அமைந்துள்ளது. வெற்றி பெறுவதே இவர்களின் குறிக்கோளாக இருக்கும். போட்டி திறன் இவர்கள் செய்யும் எல்லாவற்றிலுமே மிக சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு தூண்டுகின்றது.
அது மட்டும் இல்லாமல் தன் குடும்ப வாழ்க்கையில் அதன் பின் தன் எல்லாமே எவ்வளவுதான் கோபக்காரர்களாக இருந்தாலும் தன் குடும்பத்தை ஒருபொழுதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. குடும்பத்தின் மீது பாசமும் மரியாதையும் அதிக அளவில் வைத்திருக்கக்கூடியவர்கள் மேசராசிக்காரர்கள். தன் குடும்பத்தை இறுதி வரை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்கள் மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மேசராசியில் பிறந்த பெண்கள் சத்தமான முறையில் பிடிவாதம் வெளிப்படுத்தி கொள்ள நினைக்க மாட்டாங்க. இதனால் இவர்களின் மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை உடனடியாக புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் செயல்படும் போதுமான இடம் கொடுத்தால் இவர்கள் தாங்கள் முன்னேறுவதற்கான வழியை எளிதில் கண்டறிந்து விடுவாங்க. அனைவரிடமும் மிகவும் அன்பாக பழகக்கூடியவர்கள், அனைவருக்கும் உதவ வேண்டும் என்ற மனப்பான்மையை கொண்டிருக்கக்கூடியவர்கள். காதலை பொறுத்தவரை மேசராசி பெண்கள் உலகத்திலேயே சிறந்தவர்கள் என்று சொல்லலாம். தங்கள் மனதில் உள்ள ஆசைகளை மறைத்து வைக்காமல் தனித்துவமான முறையில் வெளிப்படுத்த தெரிந்தவர்கள். தங்களின் துணையை கவருவதற்கான அனைத்து தந்திரங்களையும் வழிகளையும் கையாளக்கூடியவர்கள். தங்கள் துணையை கவரும் வகையில் ஆடை அணிவதில் அதிக ஆர்வம் செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசி பிறந்தவர்கள் நெருப்பு ராசி என்பதால் மற்ற நெருப்பு ராசிகளுடனான இவர்களின் திருமண பொருத்தம் சரியாக அமையும். சிம்மம், தனுசு மற்றொரு மேச ராசியுடன் பொருந்தக்கூடியவர்கள். மிதுனம், துலாம், கும்பம் போன்ற காற்று ராசிகளுடன் மேசராசி நன்கு பொருந்தக்கூடியது. துலாம் மேசத்திற்கு எதிரான ராசி. மேசராசிக்காரர்களுடன் நீர் மற்றும் பூமி ராசிகள் பொறுமையுடன் சகிப்புத்தன்மையுடன் இருக்க வேண்டும். அதிக சமயம் கடவுள் மகரம் அதே ராசிகளுடன் இவர்களுடன் உறவு மிகவும் போராட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கார பெண்கள் மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய பாதையில் முன்னேறி போகக்கூடியவர்கள் என்று நினைக்கலாம். சில சமயங்களில் நல்ல குணத்துடன் இவர்கள் நடந்து கொண்டாலும் பெரும்பாலானவர்களின் பார்வை இவர்கள் மோசமானவர்களாகவே தோன்றுவாங்க. ஆனால் இதையும் இவர்கள் தனது வாழ்க்கை துறையின் அழகு என நினைத்து கொள்ளக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அதில் சில பல அடிகளை வாங்கிய பிறகே தாங்கள் எடுத்த முடிவின் விளைவுகள் பற்றி புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்த பெண்கள் அரசு சார்ந்த துறைகள், கட்டுமான துறை, சமையல் சார்ந்த துறை, கல்வித்துறை, பொழுதுபோக்கு தொடர்பான துறை சார்ந்த வேலைகளை பெரும்பாலும் இவர்களுக்கு ஏற்றதாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. ஏன்னு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.